ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம். வாங்க, இன்றைக்கி குரங்குச்சாவடியில் இருக்க பெருமாமலைக்கு கிளம்பலாமா? சேலத்தில் நிறைய பேர் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் முடிக்க நம்ம சென்றாய பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவி கோயிலுக்கு வருவாங்க. ஆனால் எல்லா சனிக்கிழமையும் பெருமாளுக்கு அபிஷேகமும் பூஜையும் நடைபெறும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சுத்தமான நல்ல காற்றும் அமைதியும் சேலத்தோட மொத்த அழகையும் ஒருங்கே ரசிக்கிற ஒரு வியூ பாயிண்ட் தான் நம்ம பெருமாமலை. இங்கே அசோக பசுமை இல்லம் இருக்குது. இதில் 27 நட்சத்திரங்களுக்கான 27 மூலிகை மரங்களே வளர்த்துட்டு வர்றாங்க. நிறைய பேர் உடற்பயிற்சிக்காக தினமும் மலை ஏற்றத்துக்கு வராங்க. இங்கேயே ஆவாரம்பூ, அருகம்புல் ஜூஸு, உளுத்தங்கஞ்சி, சுண்டல் எல்லாமே தினமும் கிடைக்கிது. சேலத்தில் ட்ரெக்கிங் போகணுன்னா அழகாபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த மலை தான் அமைஞ்சிருக்கு. பாதி மலையில் இருந்து சேலத்தை ரசிக்கிற அழகே தனி தான். இங்கேருந்து நம்ம வீடு எங்கே இருக்குன்னு தேடுறது நல்லா தான் இருக்குது. வாங்க மறுபடியும் மலை ஏறலாம். பயிற்சி இல்லாதவங்க பொறுமையாக தான் ஏறணும். கொஞ்ச நேரம் களைப்பாரிட்டு உட்காந்து தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு பொறுமையாக ஏறிக்கலாம். வேக வேகமாக ஏறக்கூடாது, ஏன்னா மூச்சு வாங்கும். உடற்பயிற்சி இல்லைன்னா நம்ம உடம்பு பார்த்துக்கிறது நல்லது. வெய்ய காலத்தில் தான் இப்படி காஞ்சி கிடக்குது. அடுத்த மாதத்துலலாம் பார்த்தா நல்லா பச்சையாக இருக்கும். மரமும் எல்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். இங்கேருந்து பார்த்தா மொத்த சேலமே தெரியுது. அழகாபுரம், அஞ்சு ரோடு, குரங்குச்சாவடி எல்லாமே தெரியுது. பொறுமையாக நடக்க ஆரம்பித்தோம்னா வெயிலில் வேர்த்து விறுவிறுக்க நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இங்கே நடுமலையில் விநாயகர் கோயில் இருக்குது. விநாயகனை வணங்கி மலையேற சக்தி கொடுப்பான்னு வேண்டிக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் உட்காந்து இருந்துட்டு கிளம்புனோம்னா அடுத்த மீதி இருக்க மலையை பொறுமையாக ஏறிக்கிட்டே இருக்கலாம். ஏப்ரல் மேலே எல்லாமே நல்லா காஞ்சி போய் கிடக்குது. எல்லா பக்கமும் மலையெல்லாம் காஞ்சிருக்கு. நிறைய இடத்துல எரிஞ்சு போயிருக்கு. பனைமரமே பற்றிட்டு எரிஞ்சிருக்கு பாருங்கள்.
வெயில் அதிகமானதுனால ரொம்ப வேர்த்துருச்சு. கை காலெல்லாம் அப்படியே முத்து முத்தாக வேர்த்து கிடக்குது. ஆஞ்சநேயர் கோயில் வரைக்கும் தான் வந்து படிக்கட்டெல்லாம் கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா பாறை மேலேயும் கல் மேலேயும் தான் ஏறி நடந்து போகணும். நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சு. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். சேலத்தோட அழகை பாருங்கள். இதுக்கு மேலே வந்து பாதை வந்து கொஞ்சம் தூரம் மட்டும்தான் படிக்கட்டு இருக்கும். அதை தாண்டிட்டோம்னா கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தனு, கல் மேலேயும் பாறை மேலேயும் எச்சரிக்கையாக நடந்தால் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாம் காஞ்சி கிடக்குது எல்லாம் பெருமாமலை எல்லாம். மலையேறிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா டால்மியா போர்டு, வருணன் கோ, அந்த சுரங்கம் எல்லாமே கிளியராக தெரியும். அங்கே ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் இருக்கும். கொஞ்ச நேரம் போய் உட்காந்து பார்த்துட்டு பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு வரலாம். கொஞ்சம் சமதளமாகவும் இருக்கும். காற்றும் நல்லா விசு விசு நல்லா சூப்பராக அடிக்கும், காற்றோட்டமாக இருக்கும். உட்காரத்துக்கும் இடம் நல்ல இடமா இருக்குது. உக்காந்தி அங்கே வேடிக்கை பார்க்குறது நல்லாயிருக்கும். பர்னன் கோ ஒட்டி போகிற அந்த ரயில்வே ட்ராக்லாம் தெரியும் கிளியராக. கழுகுலாம் பறந்துட்டுருக்கு பாருங்கள். மூச்சு தான் வாங்கிட்டே இருக்குது.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த இடத்துலலாம் புரட்டாசி மாதத்தில் கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. கஷ்டப்பட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறினோம்னா கோபுரத்தை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் தைரியமாக இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் ஏறிடலாம். பக்கமாக வந்தாச்சு, கோயிலுக்கு பக்கமாக வந்தாச்சு. கோயில் கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பெருமாளை வணங்கிக்கிட்டே இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒரு 10 படிக்கட்டு ஏறினோம்னா கோயில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே போயிட்டு கோயிலை சுற்றிட்டு சென்றாய் பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவி கும்பிட்டு கொடிமரத்தையும் கும்பிட்டு அப்பாடா கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தாச்சு. மூச்சு வாங்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு திரும்ப கிளம்புனோம்னா ஒரு மணி நேரத்தில் ஏறினோம்னா கால் மணி நேரத்தில் கீழே இறங்கிடலாம். இங்கேருந்து பார்த்தோம்னா அழகாபுரத்தோட பின் சைடு எல்லாமே தெரியும். இங்கேருந்து கிளியராக நகரமலை எல்லாமே தெரியும், ஏற்காடும் தெரியும். இறங்க ஆரம்பித்தாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இறங்க ஆரம்பிச்சோம்னா வேக வேகமாக இறங்கிடலாம். ஏறுற மாதிரி கஷ்டம் இருக்காது இறங்குறது. இந்த ஆலமரத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு வெயில், அதனால் வேக வேகமாக இறங்கி வந்துடலாம். ஆனால் மற்ற நாளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துக்கிட்டு கூட வரலாம், கொஞ்சம் நேரத்தில் கிளம்புனோம்னா.
அடிவாரம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கால் தான் கொஞ்சம் நடுங்குது. ஆனால் அடிக்கடி வந்து ஏறினோம்னா, மலை ஏறினோம்னா கால் நடுங்கிறது உடற்பயிற்சியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரொம்ப பக்கமாக வந்துச்சு. அடிவாரத்தோட கோபுரம் தெரியுது.
ஏன் கால் பண்ணாம கால் எடுக்கல?
இரு வரேன்.